நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பல்லாவரத்தில் இருக்க வெங்கடண்ணா கடைக்கு வந்திருக்கோம். நம்ம கெண்டை தான் அடிப்போம். இப்போ வந்து விரால் பிடிக்கலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அவர் கடையில் எல்லாமே தரமாக இருக்குன்றாரு. வாங்க போய் பார்க்கலாம்.
ம் வாங்க கைகள், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்குண்ணா.
சொல்லுங்கள்.
விரால் பிடிக்கணும், நல்லா தரமாக ஸ்டிக்கு உங்ககிட்ட தான் இருக்குன்னு நான் கேட்டேன்.
ம் ஒரு சரி சரி, ஓகே ஓகே.
எல்லாரும் அவங்கக்கிட்ட தான் சொல்கிறாங்க.
ம் எந்த விரால் மீனுங்கன்னா ஸ்பின்னிங்காக பேஸ் காஸ்டிங் வேணுமா உங்களுக்கு?
தரமாக எடுத்து கொடுங்க. பைக் காஸ்டிங்கும் வேணும், நல்லா தரமாக ஒரு ஸ்டிக்கு ஒன்று.
பேஸ் காஸ்டிங்கா? சரி, ஓகே. தரமாக ஸ்டிக்னா இப்போ வந்து நியூ ப்ராடக்ட் ஒன்று வந்துருக்குது, டெட்லியன் ப்ராடக்ட்டு. நல்ல ஒரு 10 கிலோ கெப்பாசிட்டி வரும். அந்த ராடு வேணால் எடுத்துக்கலாம். சூப்பராக அருமையான ஒரு ராடு. நானும் ஒரு 7 கிலோ மீனை 7 கிலோ தண்ணி பாட்டில் வந்து கட்டி தூக்கியிருக்கேன். நல்லா தரமாக இருக்கும் ராடு, டெட்லி ஹேண்ட் ப்ராடக்ட்டு. நிறைய பேர் கேட்குற ராடு தான் deadly hand, deadly hand, deadly hand special product. ராடோட weight list பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். இதில் ஸ்னேக்குக்கு உங்களுக்கு படம் வரைஞ்சிருக்கும். 10 கிலோ கெப்பாசிட்டியும் போட்டிருக்கோம் சைடில்.
நல்லா இருக்கு,
அருமையான ராடு. இதில் சைடில் போட்டிருக்கோம் பாருங்க.
எங்க எங்க?
பாருங்க,
நல்லா இருக்கு இந்த ஸ்டிக்கு. ஒன்று கேட்ட மோட்ரு ஒன்று கொடுங்க.
இதுக்கான மோட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு லெஃப்டா ரைட்டா ரீல் வந்து?
உங்களுக்கு லெஃப்ட்ண்ணா.
லெஃப்ட் ஹேண்டா? ஓகே. லெஃப்ட் ஹேண்ட் வந்து லுக்கானா பிடிட்டர் ரெட் கலர் வரும். நல்ல ஒரு ஸ்மூத்தான ரீலு. இதுவும் நல்லா 8 கிலோ கெப்பாசிட்டி. இந்த சவுண்டு கம்மி போச்சு. நான் யூஸ் பண்ணுற மாதிரி தான் ராடு கொடுத்துருக்கேன். லுக்கானா இது deadly hand product 7 feet rod. இது என்னோட சசிங் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா Lukana Predator red colour left hand side. இது செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. தூக்கி பாருங்க, வெயிட் விட்டு பாருங்க. இந்த ராடுக்கு வந்து ரெண்டு ராடு வரும். ஒன்று மீடியம், ஒன்று ஹெவி. ரெண்டு ராடுமே இருக்கும். ரெண்டு ராடுமே சேம் குவாலிட்டி தான் இருக்கும். 10 கிலோ கெப்பாசிட்டி வருது. நல்ல ஹெவி ராடு. பையன் வெயிட் லிஸ்ட் எப்படி இருக்குது ராடு?
நல்லா இருக்குண்ணா, வெயிட்டே இல்லை.
வெயிட்டே இருக்காது, கைக்கு வெயிட்டே இருக்காது, ரொம்ப வெயிட்லெஸ்ட்டாக இருக்கும். ராடோட வெயிட் பார்த்தாக்கா உங்களுக்கு 180 கிராம் வரும். ரீலோட வெயிட் பார்த்தாக்கா உங்களுக்கு 195 கிராம் வருது. ட்ராக் கெப்பாசிட்டி வந்து இதில் போட்டுக்கோங்க பாருங்க, பாக்ஸோட போட்டுக்கோங்க பாருங்க. ரீலோட வெயிட் வந்து 195 கிராம் வருது. ட்ராக் கெப்பாசிட்டி பார்த்தாக்கா 8 கிலோ ட்ராக் கெப்பாசிட்டி. 10 கிலோ மீன் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். வேற மீன் இருந்தாலும் நல்லா ராடு ஹெவியான கொடுத்தாச்சு, ரீலு ஹெவியான கொடுத்தாச்சு. அதுக்கான லைனு கொஞ்சம் நல்லா குவாலிட்டியான எடுக்க போகிறோம். ஸோ என்ன லைன் பார்த்தாக்கா நம்ம பேஸ் காஸ்டிங் ரீலுக்கு போட போகிறது வந்து 8X இல்லைன்னா 12X இல்லை 9X அந்த மாதிரி 3 சைஸில் ஏதாச்சும் ஒன்று எடுத்து நான் உங்கள் லைன் ஃபில் பண்ண போகிறேன். பாருங்க, 8X braided line 28 mm. So new பேர் வந்து புதுசாக பிகினர் வந்து கற்றுக்கும் போது நைஸாக அதிகமாக போடக்கூடாது. இது வந்து ஹை ஸ்பீட் ரீலு. நீங்கள் நல்லா கற்றுக்க பிறகு அதுக்கப்புறம் 26, 24, 28 அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து உங்களுக்கு 28 கொடுக்க போகிறேன். நல்லா தரமாக இருக்கும் லைன் வந்து. கலர்ஸ் பார்த்தாக்கா க்ரீன் கலர்ஸ் வந்துடும். நம்ம வந்து லைன் ஃபில் பண்ணுவோம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த லைன் மட்டும் பிடிக்கிறேன்னா நான் ஃபில் பண்ணுறேன், அப்படியே பிடிக்காது. கைடில் பாருங்கள், எல்லா கைடில் ஒன் பை ஒன் ஏற்ற போகிறோம். இந்த ராடு ரீல் எப்படி செட் பண்ணுறது நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கைடை ஃபிட் பண்ணணும். இப்போ நம்ம எல்லா கைடையும் ஃபிட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். இது மட்டும் எல்லா கைடையும் நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இந்த லைன் வந்து இந்த இன்டர்சொல்லையே நம்ம விடணும். இருங்க, ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிடுவோம். இது ஓப்பன் பண்ணுறது பேஸ் காஸ்டிங் வந்து டவுன் ஓப்பன் பண்ணணும். டவுன் ஓப்பன் பண்ணாக்கா ஓப்பன் ரிலீஸ் ஆகிடும் மேக்னெட் சீல்டு. அதுக்கான உங்களுக்கு ஸ்பூன் வெளியே வந்துடும். இப்போ லைன் உள்ளே விட்டுடலாம். லைன் அப்படி அப்படி ராடு. இது நார்மலாக ஒரு நாட் மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சுருக்கு மாதிரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பூனில் வந்து ஒன் சைடு லாக் பண்ணக்கூடாது. அதே மாதிரி டூ சைடாக நம்ம மூவ் பண்ணிக்கணும். உள்ள டூ சைடாக போட்டால் நல்லா கிரிப்னஸ் நல்லா வந்துடும். டைட் பண்ணிட்டோம். அப்படியே கொண்டு போய்ட்டு ஃபிட் பண்ணிக்க வேண்டியதான். ஃபிட் பண்ணிட்டு மேக்னெட் சீல்டு வந்து டைட் பண்ணிக்கணும். லாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க, இதுக்கு வந்து 8 பேரிங் கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன பேரிங் வச்சு யூஸ் பண்ணாக்கா ஹை ஸ்பீட் நல்லா போகும் கேட்பாங்க. அதனால தான் மேக்னெட் சீல்டு. ஸோ லுக்கான பிடிட்டர் வந்து 4ஆம் நம்பரில் வைக்கலாம். 4ஆம் நம்பரில் வந்து உங்களுக்கு ஸ்மால் சைஸு 8 கிராம்லேருந்து 10, 12, 15 கிராம் இருக்கும். நீங்கள் ஹை ஸ்பீடாக யூஸ் பண்ணிக்கலாம். 4ஆம் நம்பர் ட்ராக் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தா 6 லோடு வச்சுக்கலாம். 6ல் வச்சாலும் ஸ்பீடு அதிகமாக போகாது, கொஞ்சம் கம்மியாக போகும். 4ல் வச்சா நல்லா ஹை ஸ்பீடாக போகும். இப்போ நம்ம வந்து மேக்னெட் சீல்டு 4ல் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கா ட்ராக் கண்ட்ரோல் டைட் பண்ணிக்குவோம். பிரேக் கண்ட்ரோல் வந்து நம்ம ஒரு ஒரு ஃப்ராக் பொறுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சரி, பிடிங்க, லைன் ஏற்றிடுவோம்.
கொஞ்சம் டைட்டாக விடுங்க, ரொம்ப டைட், இன்னும் கொஞ்சம் டைட் பிடிங்க. லைன் பாருங்கள் எப்படி ஒரு ஈக்குவலாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் லேட்டாகும். சரி, ஓகே கைஸ், நம்ம இப்போ வந்து 180 மீட்டர், இது 28 mm லைன் ஃபில் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாம் ஃபில்லப் ஆகுது லைனு. ஸ்பூன் நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. 28 mm உங்களுக்கு ஃபுல் ஆகுது. ஸோ நம்ம லாஸ்ட் எண்டு வந்து ஃப்ராக் போகிற ஜங்ஷன் கட்டிடுவோம். ஓகே ஜி, உங்களுக்கு நார்மலாக ஒரு சிவில் மாதிரி போட்டு லாக் பண்ணுற வேணுமா, இல்லை நார்மலாக நாட்டில் கொடுத்துருவா, லாக் பண்ணி கொடுத்துருவா?
உங்களுக்கு எப்படி தோணுதோ பண்ணலாம். நீங்கள் நல்லா தரமாக நீங்கள் பண்ணி கொடுங்க.
ஓகே ஓகே, தாரமாக கேட்டீங்க.
எல்லாரும் உங்களை தான் சொன்னாங்க, அதனால நான் வந்துட்டேன்.
நம்ம இருங்க, இது லைன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கம் பண்ணிக்கலாம். இது லைட் எடுத்துருங்க, கீழே கீழே இது உள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க. அது
சுற்றிடுவா அப்படியே ரிவர்ஸு
நீங்கள் திறமாக கேட்டீங்க, நல்லா ஹெவியான லைன் தான் போட்டிருக்கோம். 8X bright line நல்லா ஒரு ஸ்மூத்னஸாக இருக்கும். ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோன்னா ஹை ஸ்பீடு ரீலு. நம்ம ஸ்பின்னிங்கோட ரீலும் பார்த்து எதோட அதோட ஸ்பின்னிங்னா நம்ம ஃப்ராக் டோர் அடிக்கும் போது கம்மியாக தான் போகும் லாங் டிஸ்டன்ஸு. இதில் நீங்கள் ரன் பண்ணி அடிச்சிங்கன்னா ஒரு ஒரு ஃப்ராகை பொறுத்து 40 மீட்ரு 50 மீட்ரு.
போதுமா?
அண்ணா ஒரே
ஓகே கைஸ், நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு லைன் வந்து கொஞ்சம் நிறைய ஃபில் பண்ணிட்டோம். எப்பவும் பார்த்தாக்கா லைனு நிறைய ஃபில் பண்ணக்கூடாது, வந்து 100 மீட்டர்ஸ் பிரைட் லைன் கொடுப்பாங்க. நம்ம வந்து 90 மீட்டர்ஸ் தான் ஃபில் பண்ணிக்கணும். ஒன்று 90 மீட்ரு இல்லைன்னா 85 மீட்டர் தான் ஃபில் பண்ணிக்கணும். நம்ம இப்போ வந்து 90 மீட்டர் ஃபில் பண்ணியாச்சு. ஒரு 10 மீட்டர் எடுத்துருப்பானா இது?
ஆ இருக்குண்ணா.
வெங்கட் அந்த சைடு வாங்கிட்ட உள்ளே போ.
10 மீட்டர் இருக்குங்களா? ஒரு 10 மீட்டர் நம்ம எடுத்துருப்போம். இது நம்ம இப்போ லைனு கட் பண்ணிக்க வேண்டியதான். லைனு கட் பண்ணிட்டு இந்த நாட் மட்டும் நீங்கள் மற்ற ஃப்ராக் லூர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா இந்த நாட் மட்டும் கண்டினியூவாக பார்த்துங்க. நீங்களும் பார்த்துக்கோங்க, வாங்க பக்கத்தில் வாங்க.
சொல்லிட்டாங்க இதனால.
இங்கே பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு இந்த நாட் வந்து ரெண்டாக கனெக்ட் பண்ணிக்கணும். ரெண்டாக கனெக்ட் பண்ணிட்டு ஒரு ஃப்ராக் போகிற மாதிரி கேப் பார்த்துக்கணும் நீங்கள் வந்து, சரிங்களா? ஃப்ராக் போகிற மாதிரி கேப் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு 2 4 முடிச்சு நம்ம கட்டிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஜாயிண்ட் போட்டாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாலாவது மூணாவது போட்டாச்சா? அதுக்கப்புறம் லாஸ்ட் எண்டுக்கு ஒன்று போட்டுடணும். இந்த நாட்டு எதுக்குன்னா ஒரு ஒரு ஃப்ராக் ஆக்ஷன் மாறாது. நம்ம லிங்க் போடுறதுனால, ஒரு அந்த ஸ்னாப்னஸ் போடுறதுனால ஃப்ராகோட ஆக்ஷன் வந்து சில ஃப்ராக் வந்து நல்லா ஜம்ப் ஆகி வரும், சில ஃப்ராக் வந்து உருண்டு வரும். இந்த ஃப்ராக் நம்ம வந்து நாட் போட்டோன்னா ஃப்ராகோட ஆக்ஷன் எப்படியோ அதே மாதிரி ரன் பண்ணி வந்ததா அந்த ஃப்ராகோட ஆக்ஷன் பார்த்துட்டு விரல் மீன் உங்களை அடிச்சிடும். சரிங்களா? இப்போ ரெண்டு வந்து கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ஃப்ராக் லூர் வந்து ஓகே, நல்லா தரமான நாட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுருக்கு மாதிரி போட்டாச்சு. இதுக்கான ஒரு 9 gram frog, 9 gram frog real vary, நல்ல ஒரு தரமான ஃப்ராக் இது. செம்மையான ரிசல்ட், ஸ்மூத்னஸ் குவாலிட்டி பார்த்தாக்கா வேறு லெவலில் இருக்கும். ஃப்ராக் வந்து அட்டாக் பண்ணிச்சுன்னா 2 செகண்ட்ஸ் கேப் விட்டு அடிங்க. நீங்கள் வந்து 2 செகண்ட் கேப் விட்டு அடிச்சா நல்ல ஒரு லாக் செம்மையாக விழும். நம்ம இது வந்து செட் பண்ணிவிடுவோம். இது ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ராக் லூர் எப்படி போடுறதுன்னு, ஃப்ராக் லூர் உள்ளே போட்டு லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கணும். லைட்டாக ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே ஃப்ராக் உள்ளே போட்டு லாக் பண்ணிக்கணும். இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம வந்து பிரேக் கண்ட்ரோல் சைடில் வந்து இந்த மேக்னெட் சீல்டு கண்ட்ரோல் பண்ணியாச்சு, 4ல் வச்சாச்சு. ட்ராக் கண்ட்ரோல் வந்து ஃபுல் டைட் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ பிரேக் கண்ட்ரோல் நம்மள மாறுது. இந்த பிரேக் கண்ட்ரோல் எதுக்குன்னா இதுதாங்க நான் காமிக்கிறேன். இந்த பாருங்க, இப்போ பிரேக் கண்ட்ரோல் வந்து ஸ்பீடு அதிகமாக இருக்குது. நம்ம எப்போவும் ஸ்பீடு வந்து அதிகம் பண்ணக்கூடாது, ஸ்பீடு கம்மியாக அடிக்கணும். இப்போ நான் வந்து பிரேக் கண்ட்ரோல் ஸ்பீடு வச்சுருக்கேன். இப்போ மூவ் பண்ணாக்கா லைன் வந்து ஓவராக சிக்கலை விழும். அந்த மாதிரி வந்து ஓவர் சிக்கல் லைன் வந்து விழக்கூடாது, மெதுவாக இருக்கணும். உங்களுக்கு லைன் நான் லாக் பண்ணிட்டு இது பாருங்கள், சைடில் நாப் கொடுத்துருப்பாங்க, நாப் மட்டும் டைட் பண்ணிக்கணும். ஸ்பீடு அதிகம், இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு கம்மி பண்ணிக்கணும். ஃப்ராகு இந்த மாதிரி நிற்கணும். லைட்டாக ஷேக் பண்ணாக்கா ஃப்ராக் வந்து கொஞ்சம் மெதுவாக இருக்கணும். ஸோ வாங்க நம்ம வெளியே போய் அடிச்சு காமிக்க உங்களுக்கு. சரி வாங்க அப்படியே. இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக தான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். ஸோ ப்ராக்டிஸ்க்கான இடம் வந்து ரொம்ப லென்த்தில் கிடையாது, ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். பார்த்தீங்க, நீங்கள் தான் இப்போ கற்றுக்க போகிறீங்க. இந்த ஃப்ராக் லூர் வந்து கரெக்டாக ஒரு அடியில் நீங்கள் தொங்க வச்சுக்கணும், சரிங்களா? லைன் எப்பவும் இந்த நாப் இருக்கும், லாக் ஓப்பன் பண்ணி லைன் கையில் பிடிக்கணும், சரிங்களா? நல்லா பேக்கில் தூக்கி அடித்தா போதும்.
நல்ல ஒரு 15 மீட்டர் லாங் டிஸ்டன்ஸ் போயிருக்கும். 15 மீட்டர் 20 மீட்டர் லாங் டிஸ்டன்ஸ், சரிங்களா? மூவ் இங்கே பாருங்கள், லாக் மூவ் பண்ணிட்டு அப்படி ஃபில் பண்ணுங்க. டக்குன்னு மீன் அடிச்சோன்னே லூஸ் பண்ணுங்க. லூஸ் பண்ணிட்டு டைட் பண்ணிட்டு இந்த ஃபிங்கர் இருக்குது பாருங்க, அட்டாச் பண்ணிட்டு நல்லா ஃபோக் பண்ணி அடிங்க.
ம்.
ஃபோக் பண்ணி அடித்தா லாக் ஆகிடும். அவ்வளோ ஸ்பீடாக சுற்றிக்க வேண்டியதான்,
ஓகேண்ணா.
சரிங்களா? இப்போ கொஞ்சம் லைட்டாக சிக்கல் விடுது, நம்ம ஒன்றும் டைட் பண்ணிக்கலாம்.
சரி, நான் உள்ளே போயிடலாண்ணா.
தேடி வந்தேன், தரமாக ஒன்று குத்துட்டாரு எனக்கு. நம்ம சேனல் நானும் மீனவன் தான் சேனலில் வந்து நம்ம கெண்டை பிடிச்சி தான் நிறையா போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் விராலாக போட போகிறோம் பாருங்க. அண்ணனும் நம்மளை வெளியே கூட்டின்னு போகிறேன்ட்டாரு. ஏன்னா கண்டிப்பாக கூட்டின்னு போனாண்ணா?
கம்பல்சரி கூப்பிட்டு போகிறேன், வாங்க.
கண்டிப்பாண்ணா.
என்ன கூட வாங்க. நான் ஒரு 3 நாள் போவேன் கம்பல்சரி. வாரத்துக்கு 3 நாள் நான் மீனுக்கு போவேன். நீங்கள் வாங்க, உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும், மீன் பிடிக்கிற மாதிரி ஐடியா இருக்கும்.
அதே மாதிரி அண்ணன் கடை பல்லாவரம் சந்தைன்னு சொன்னாலே அண்ணன் தான் தெரியும். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே அவர் நல்லா தெரியும். நம்மளுக்கும் நிறைய பேர் நம்மக்கிட்ட சொன்னதால் தான் நம்ம இங்கே வந்தோம். கடையும் இருக்குது இங்கே.
ஸோ நம்மளோட சேனல் வந்து நம்மளோட சேனலோட தனியாக இருக்கும், பல்லாவரம் ஃபிஷிங் கிங்கு. இந்த ஷாப் வந்து நம்ம வீடியோவில் தான் செட் பண்ணி வச்சுருக்கோம். வெள்ளிக்கிழமைனா வாரத்துக்கு ஒரு நாள் தான் போடுவேன், மற்ற நேரம் ஃபுல்லாக நம்ம வீட்டில் இருக்கோம். ஸோ நிறைய ஸ்டாக் பாருங்கள், எல்லா ஸ்டாக் அப்டேட் இருக்குது. நம்ம கிட்ட வந்து நியூ ஸ்டாக் வந்து எல்லா rod, reel, braided line, frog, lure பார்த்தாக்கா கலெக்ஷன் பார்த்தாக்கா எக்கச்சக்கம் வரும். ஸோ இதுவும் நியூ கலெக்ஷன் இப்போ வந்தது, அண்ணனுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள், டெட்லி ஹேண்ட் ப்ராடக்ட்டு. அதோட நியூ கலெக்ஷன் ஸ்டாக்கு. உங்களுக்கு வேறு எதுவும் வேறு லோ ப்ரைஸான ராட் அண்ட் ரீலு, நல்லா பிராண்டட் அண்ட் ராட் and reel கொடுத்தனா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்து நீங்கள் கால் பண்ணுவோம்.
அண்ணன் ஒன்று கொடுக்கல, ரெண்டு கொடுத்துருக்காரு.
ஸோ ஓகே கைஸ், நம்ம சப்ஸ்கிரைபுக்காக நல்ல தரமான ராடு ரீலு நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
எல்லாமே எனக்கு சீப்பாக கொடுத்துட்டாரு, பெஸ்ட் அண்ட் சீப்பாக நல்லா இருக்குது. ராடும் நல்லா இருக்குது, பட்ஜெட்டும் நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது இல்லாமல் மோட்டரும் சூப்பராக இருக்குது. எல்லாமே அவரே கற்றே கொடுத்துட்டாரு கையோட வெளியே கூட்டின்னு போய்.
10
நம்பி வாங்க, சூப்பராக அவர் எல்லாம் இது பண்ணுறாரு. இந்த விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காரு, நம்பரை காட்டுறேன், அப்படியே பார்த்துக்குங்க.
கான்டாக்ட் நம்பர் கூட அதில் இருக்கும்.
கான்ட்ராக்ட் நம்பரே இதிலே இருக்குது.